மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை ஆரம்பித்து 2 மாநாடை தமிழகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்கார் திரு விஜய் அவர்கள். அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, அவர் ஃபஸ்ட்டு மாநாடு ஆரம்பித்த உடனே அவரோட ஸ்பீச்சை பார்த்து நம்ம சில கமெண்ட்ஸ்லாம் வந்தது. நாம் என்ன அந்த மாநாடை எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு மாநாடு. ஸோ தன்னோட ரசிகர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துகிற வகையில் அவரோட ஸ்பீச் இருந்ததாக நம்ம பார்த்தோம். அதில் ஒரு 100க்கு 70% சினிமா சார்ந்த நெடிகள், சினிமா வசனங்கள் போல தான் இருந்தது. ஸோ நம்ம என்ன பார்த்தோம், நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, அவர் ஃபஸ்ட்டு இப்போ தான் மாநாடு போட்டிருக்காரு, ஸோ அதனால் அவரோட ரசிகர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு நினச்சோம். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீச் ஒன்றும் பெரிய இன்டலெக்சுவல் அந்த மாதிரிலாம் இல்லை, ஆவரேஜுன்னு கூட சொல்ல முடியாது, ஆவரேஜ் கீழே தான் இருந்துச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ தானே அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு, அதனால் வந்து அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு அடுத்ததாக போவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் தொடர்ந்து ரெண்டாவது மாநாடு நடத்தினார். அந்த ரெண்டாவது மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சில கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லை. மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னா கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். இப்போ எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது இடையூறாக தொண்டர்கள் செஞ்சாங்க அப்படின்னா மேடையில் கண்டிப்பாங்க அவங்க, நீங்கள் இந்த மாதிரி செய்யக்கூடாது, அந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக நான் ஒரு ரேம்ப் வாக் நடத்துவேன் என்னோட மாநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேம்ப் வாக் நடத்தினார். அதுலேயே அவர் ஃபெயிலியர் அப்படின்னே சொல்லலாம். இதில் இன்னும் பெரிய கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, அவர் ரேம்ப் வாக் வரும்போது எல்லா தொண்டர்களும், தொண்டர்கள்னு சொல்கிறதா இல்லை ரசிகர்கள்னு சொல்கிறதான்னு தெரியல, மிக வேகமாக அவர் நடந்து போகிற அந்த ஸ்டேஜை நோக்கி ஓடுறாங்க, மாலையை தூக்கி வீசுகிறாங்க, கட்சி துண்டை தூக்கி போடுறாங்க. அதை அவர் தூக்கி போட்டுட்டு தலையில் கட்டி ஒரு ஸ்டில் கொடுக்குறாரு. அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு சமூக வலைதளங்களை போட்டு அங்கே பாருங்க ஜி, அங்கே பாருங்க ஜின்றீங்க. என்ன தான் பார்க்குறது எனக்கு தெரியல. அவர் வந்துருக்குது தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டோட சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிஎம்முக்கு ஃப்ரேம் அங்கே முக்கியம், சிஎம்முக்கு அறிவு ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டை எப்படி நீங்கள் ஆள போகிறீங்க, நீங்கள் ஏதாச்சும் இன்டலெக்சுவலாக பேசுவீங்க, உங்களோட இன்வென்ஷன் எப்படி இருக்க போகுது, அதாவது உங்களோட புதுசாக ஏதாவது கொள்கை இருக்கா, நீங்கள் எப்படி ஒரு இனோவேட்டிவாக இதை கொண்டு போகிறீங்க அப்படின்றதான் பார்க்கறதுக்கு தான் நாங்கள் ஆவலாக இருந்தோம். ஆனால் நீங்கள் அதை வந்து எப்படி நடத்துகிறீங்க அந்த மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. சரி ஓகே, மாநாட்டில் நீங்கள் தொடர்ந்து பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, வரலாறு திரும்புகிறது, நான் வந்து எம்ஜிஆர் வழிகளை எம்ஜிஆர் அவர்களோட வழிகளை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்கிறீங்க. எம்ஜிஆர் எடுத்த உடனே முதலமைச்சரெல்லாம் ஆகலைங்க. அவருக்கும் கலைஞருக்கும் பிரச்சனை வந்து அவர் கணக்கு கேட்க ஆரம்பித்து அதுக்கப்புறமா கருத்து முரண்பாட்டால் தனியாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை ஆரம்பித்து அதுக்கப்புறமா தான் அவர் சிஎம் ஆனவர். ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த விதமான அரசியல் முன் அனுபவமும் இல்லை. நீங்கள் வந்து திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்க. அடுத்தது எலெக்ஷன், இந்த எலெக்ஷன் இல்லாமல் நான் அதாவது அந்த டைமில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கலந்து கொள்ளாமல், எம்பி எலெக்ஷன் இல்லாமல் அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷனில் நான் கலந்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. சரி ஓகே, ஏதாவது இன்டலெக்சுவலான ஸ்பீச் இருக்கும், இவரோட கொள்கை நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே இல்லைங்க. உங்கள் ஸ்பீச்சில் ஏதாச்சும் ஒன்று பேசுகிறீங்க, தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுன்னு சொல்கிறீங்க. ஏங்க, தமிழ் தேசியம் திராவிடம் வந்து டைரக்ஷனல் ப்ரொஃபஷனல் டூன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டும் எதிரெதிர் துருவங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்படின்னாக்கா தமிழ் தேசியம் வந்து திராவிட கொள்கைக்கு எதிராக உருவானது தான். நீங்கள் அது ரெண்டுமே ஒன்றுன்னு சொல்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கொள்கை, திராவிட கொள்கை, மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படின்ற ஒரு 3 சித்தாந்தம் இருக்குது. இந்த 3 சித்தாந்தத்துலேருந்து உங்களோட சித்தாந்தம் என்ன, உங்களோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்றத எந்த இடத்துலையுமே நீங்கள் சொல்லலை. எம்ஜிஆர் பற்றி சொல்லியாச்சு, அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அரசியலுக்கு வந்தார்னு. அடுத்ததாக நீங்கள் சொன்னது வந்து விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் சாதாரணமாக வெளில வரலைங்க. அவர் என்னோட தொகுதி எனக்கு நல்லாவே தெரியும். விருதாச்சலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஜெயிச்சாப்புல. அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 வருஷமாக அவரோட லாரி 2-3 லாரி அங்கே நிற்கும். அந்த மக்களோட ஃபஸ்ட்டு பிரச்சனையான குடித்தண்ணி பிரச்சனை, சாலை பிரச்சனை, இதெல்லாம் அவர் சரி பண்ணிட்டு தான் அரசியல் நின்னார். அதை பாமக கோட்டைன்னு சொல்லுவாங்க, அங்கேயே அவர் ஜெயிச்சார். அந்த மாதிரி அவரும் களப்பணிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் அரசியல் வந்தார். அரசியலில் அவருக்கு ஒரு வெற்றி கிடைச்சிது, எதிர்கட்சி தலைவராக வந்தார். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி தலைவரை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் சரி தான், தமிழ்நாட்டில் இருக்க 234 தொகுதியில் இந்தந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த தொகுதியில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் 234 தொகுதிக்கு இன்னும் பயணமே செய்யலை. ஆனால் உங்களுக்கு 25% வாக்கு வித்தியாசத்தை, 25% வாக்கு உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மீடியா வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருக்கிற எல்லா ஊடகமும் இவர் வந்து 10 வாங்குவார், 15% வாங்குவார், 25% வாங்குவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது நம்மளால் கணிக்க முடியல. அதை தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா பேசிக்குவோம். ஆனால் என்னோடய கேள்வி என்னென்னா, விஜய் அவர்கள் திரைத்துறையில் வெற்றிகரமான நடிகர் தான், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா நடிப்பார், மக்களை மகிழ்விக்கும் கலைஞர் தான், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு நம்ம கமலஹாசன் அவர்களை எடுத்துப்போம். கமலஹாசனை தாண்டி திரைத்துறையில் எல்லாமே தெரிஞ்சு யாராச்சும் ஒருத்தவங்க இருப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். நீங்கள் இசை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், நடனம் எடுத்துக்கிட்டாலும் சரி தான், டேரக்டராக எடுத்துக்கிட்டாலும் சரி தான், நடிகனாக எடுத்துக்கிட்டாலும் சரி தான், பின்னணி இசையாக இருக்கட்டும், இல்லை புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரதாக இருக்கட்டும், இது எது எடுத்தாலும் கமலஹாசன் அவர்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அவ்வளோ தெரிஞ்ச கமலஹாசனே வந்து அரசியலில் தோற்று போனார் அப்படின்னே சொல்லலாம். அரசியலில் தோற்று போனார் அப்படின்னு சொல்கிறத விட கட்சி ஆரம்பித்து அதை அவரால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியல. ரொம்ப குறுகிய காலத்திலே கட்சி கலைச்சிட்டு திமுகவில் போய் சேர்ந்துட்டார். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை விட நல்ல நல்ல எப்படி சொல்கிறது, உங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது கமல் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக தெரியும் திரைத்துறையில். அவருக்கு எல்லாமே அத்துப்படி. ஆனால் அவராலே இங்கே வந்து ஒன்றும் பெருசாக செய்ய முடியல. ஆனால் இப்போது 234 தொகுதியில் எந்த தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. சரி, உங்களுக்கு தான் தெரியல, நீங்கள் நிறுத்த போகிற கேண்டிடேட் அவங்களுக்காச்சும் தெரியுமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். நீங்கள் 234 தொகுதியில் எந்த கேண்டிடேட், அதாவது கேண்டிடேட் யாரை போட போகிறீங்க அப்படின்ற கேள்வியே வருது. இப்போ நீங்கள் அதிகபட்சமாக உங்களோட மாவட்ட செயலாளர், அதாவது நீங்கள் சினிமா துறையில் இருக்கும்போது உங்களுக்கு கட்சியில் மன்னிக்கணும், சினிமா துறையில் இருக்கும்போது உங்களோட ரசிகரை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைவராக ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள போடுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு கடலூரில் ஒரு மாவட்ட தலைவர் இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ கடலூர் ரசிகர் மன்ற தலைவராக அவர் இருந்திருப்பார். அவருக்கு எது தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூரில் நியூ சினிமா தேட்டர் தெரியும், கிருஷ்ணாலயா தேட்டர் தெரியும், வேல்முருகன் தேட்டர் தெரியும், கமலம் தேட்டர் தெரியும். இப்போ இருக்கிறது. அதுக்கு முன்னாடி பாடலி தேட்டரு அந்த மாதிரி தேட்டர்லாம் இருந்தது அப்படின்னே வச்சுப்போம். ஸோ அந்த சினிமா சார்ந்த விஷயங்கள் தானே அவருக்கு தெரியும். இப்போ கடலூர் ஃபுல்லாக என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? இல்லை கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? இப்போ கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6-7 தொகுதிகள் வரும். இப்போ அந்த 6-7 தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்கும், அவர் எந்த தொகுதியில் போடுவீங்க, இல்லை மீதி இருக்கிற 5 தொகுதிக்கு யாரை போடுவீங்க, இந்த மாதிரி கேள்வியெலாம் வருது இல்லை. இப்போ நான் ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேங்க. இப்போ எங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குறிஞ்சிப்பாடி தொகுதி, குறிஞ்சிப்பாடி தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, அதை விடுங்க. பொதுவாக கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நெய்வேலி என்எல்சி இருக்குது. இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவரை போய் என்எல்சியில் என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் டாப் டு எண்டு வரையும் கரெக்டாக சொல்லுவாங்க. தொழிற்சங்கம் ஆரம்பித்ததுலேருந்து அங்கே எப்படி நிலம் கையகப்படுத்துகிறாங்க, அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஊதியத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இப்போ நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் எப்படி ஆள் எடுக்கிறாங்க, அங்கே என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றத உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது. அது எல்லாமே இங்கே இருக்கிற சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சியில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னதில் பார்த்தீங்கன்னா நான் எங்களோட தலைவர்களை சொல்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா திரு MRK Panneerselvam அவர்கள், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சொரத்தூரார் அப்படின்ற அழைக்கப்படுகிற சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள், அதுக்கப்புறமா அதாவது திமுகவிலும் ஏடிஎம்கேலும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ் உங்களுக்கு முன்னாடியே ஆரம்பித்தார்ல திரு வேல்முருகன் அவர்கள், அவரோட கட்சி பேரும் tvk தான், தமிழக வாழ்வு உரிமை கட்சி. இன்றைக்கி வேல்முருகன்லாம் வந்து ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு அவர் தான் முத முதல்ல ஊதிய உயர்வு பாமகவில் இருக்கும்போது வாங்கி கொடுத்தாரு. இன்றைக்கி வேல்முருகன் அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில முரண்பாடுகள் இருந்துச்சு. அப்போவே நான் வீடியோ போட்டிருந்தேன். வேல்முருகன் அவர்கள் வந்து என்எல்சியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்லேருந்து எடுத்து பாட்டம் வரைக்கும் சொல்லுவார். அவருக்கு தெரியாத விஷயமே இருக்காது. அண்ணன் வேல்முருகன் அண்ணன் பேச ஆரம்பித்தாலே அசால்ட்டாகவே 1 hour பேசுவார். ஆனால் நீங்கள் இப்போ 2 மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திருக்கீங்களே தவிர, சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநாடு வழியாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம் தவிர உங்களோட ஸ்பீச்சில் எந்த விதமான இன்டலெக்சுவலும் இல்லை, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. நீங்கள் சினிமா சார்ந்த நடிகளையும் சினிமாவில் பேசுகிற வசனம் மாதிரி தான் பேசுகிறீங்க. திராவிடமும் தமிழ் சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம், திராவிடம், கம்யூனிஸ்ட் கொள்கை, இந்த கோட்பாடுகள் இதுலேருந்து நீங்கள் எப்படி விலகி நிற்கிறீங்க? உங்களோட கொள்கை கோட்பாடு எதுவுமே சொல்லலை. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 234 தொகுதியில்னாச்சும் உங்களுக்கு வேறு யாராச்சும் போட்டு சர்வே எடுத்து என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியுமா? நீங்கள் வேல்முருகன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள்ட்ட வந்து முரண்பாடாக சில கருத்துக்கள் உங்கள் ரசிக குஞ்சுகள் வச்சாங்கல்ல, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். அண்ணன் வேல்முருகன் பார்த்தீங்கன்னா 234, நான் ஏன் வேல்முருகனை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சிறிய கட்சியாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து எந்த தொகுதியில் எடுத்தாலும் ஒரு 10 பேர் அவருக்கு இருக்கான்னு வச்சுக்குவோம். அவருக்கு தெரியறதுனாச்சும் உங்களுக்கு தெரியுமா? அவர் எவ்வளோ பெரிய இன்டலெக்சுவல் தெரியுமா? அவரோட அரசியல் பயிலகம் எங்கே ஆரம்பிச்சுது? அவர் பேச ஆரம்பித்தாருன்னா விடுதலை புலிகள் ஆரம்பித்து பேசுவார். அந்த மாதிரி உங்களோட ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு இன்டெலெக்சுவலாக என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு மீடியா கவரேஜ் வந்து இன்றைக்கி 25% ஓட்டு வாங்குவார் விஜய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் களத்தில் அது ஓட்டாக மாறுமா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. ஒரு தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னா வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும் போதாது. விஜயகாந்த் எப்படி கிரவுண்ட் லெவலில் அரசியல் பண்ணார், எம்ஜிஆர் அவர்கள் எப்படி கிரவுண்ட் லெவலில் அரசியல் பண்ணாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் முதல்ல 234 தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுங்க. எந்தெந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ கொங்கு மண்டலத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, அங்கே என்ன மீத்தேன் எடுத்தாங்களா ஈத்தேன் எடுத்தாங்களா, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கூடங்குளத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, இப்போ பரந்தூர் விமான நிலையம் அதுவும் வந்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆனதுனால நீங்கள் அதை போய் பார்த்தீங்க. அதே போல் அஜித்குமார் கொலை வழக்கில் தான் நீங்கள் வந்து வாயை திறந்துறீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குது. அங்கே ஸ்டெர்லைட்டில் என்ன பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே உங்கள்கிட்ட பதில் இருக்கா என்னன்னு தெரியல. எடுத்த உடனே சிஎம், நீங்கள் சிஎம் கேண்டிடேட் ஆகிடுவீங்க, ரைட்டு, ஓகே. 234 தொகுதியிலும் விஜயே நிற்பாருன்னு சொல்கிறீங்க. 234 தொகுதியிலும் விஜய் குணாதிசயங்கள் கொண்டவங்களாக உங்களை நிறுத்த முடியுமா? இல்லை நீங்கள் நிறுத்துகிற ஆள் வந்து ஒரு இன்டலெக்சுவலாக இருப்பாரா? இந்த மாதிரி கேள்விலாம் இருக்குல்ல. ஒரு ரசிகன் வந்து உங்களை ஆர்ப்பரிக்கிறார், உங்களோட நடிப்பை பாராட்டுறார், உங்கள் மேலே ரொம்ப கொள்ள பிரியம் வச்சுருக்கார், இது எல்லாமே எங்களுக்கு புரியுது. பட் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நல்லது செய்வீங்கன்னு கூட நான் ஏற்றுக்கிறேன். பட் இங்கே அரசியலில் கல யதார்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது, கல அரசியல்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பீட் பண்ணி எப்படி வர போகிறீங்க அப்படின்ற கேள்வி உங்களை நோக்கி வைக்கப்படுது. அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். இன்னும் இன்னும் பெரிய கொடுமை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இப்போது எங்கள் ஊர் இருக்குதுன்னு வச்சுப்போம். எங்கள் ஊரில் ஏடிஎம்கே டிஎம்கே இந்த ரெண்டு பெரிய கட்சிகளை சார்ந்து அதாவது எதிர்த்து ஒரு பூத் கமிட்டி வைக்கணும். ஐ மீன் பூத் ஏஜென்ட் போடணும். அதுக்கப்புறமா வெளியில் நின்று கேன்வாஷ் பண்ணுவாங்க, அந்த பூத் ஸ்லிப்லாம் கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு போடுங்க ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் மேன் பவர் பொட்டேன்ஷியல் போடணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்க? இல்லை உங்களை ஃபாலோ பண்ணி வந்த ரசிகர்களுக்கு நீங்கள் என்னத்தை வழிகாட்ட போகிறீங்க? இந்த ஏடிஎம்கே டிஎம்கே இவங்களை ரெண்டு பேரையும் எதிர்க்கிற அளவுக்கு ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஒரு பூத்துலேயும் உங்களுக்கு ஆள் சப்போர்ட் இருக்குமா? இல்லை மறைமுகமாக போய் ஓட்டு போடுவாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து களத்தில் இறங்கி மிகப்பெரிய வேலை செய்யணும் கிரவுண்ட் லெவலில். அதுக்கப்புறமா அந்த பயிற்சி மூலயமா தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சீமானெல்லாம் நீ களத்தில் இறங்கி எத்தனை வருஷமாக கத்திட்டு இருக்காரு, அவரே இப்போ தான் 8% வந்திருக்காரு. அந்த மாதிரி சீமானெல்லாம் இன்றைக்கி வந்து பேச விட்டாருன்னா அவர் மட்டும் ஒரு 2 மணி நேரம் அசால்ட்டாக பேசிகிட்டே இருப்பார். அவ்வளோ எல்லாமே ஒரு இன்டலெக்சுவலாக இருக்கும், சித்தாந்த ரீதியாக இருக்கும், ஒரு சில கருத்துக்களை தவிர. அப்படி பேசினாலுமே வந்து அவர் எந்த வித குறிப்பு எடுத்துக்கிறது கிடையாது, எதையும் பார்த்து பேசுறது கிடையாது. ஸோ நான் அதான் சொல்ல வரேன், நீங்கள் அதை பார்த்து பேசுகிறீங்க அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
விஜய் ரசிகர்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறது தான் ஒன்றே ஒன்று. உங்கள் தலைவர் துண்டெடுத்து தன்னோட தலையில் கட்டி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு. நீங்கள் அந்த ஃபோட்டோவை எடுத்து சமூக வலைதளங்கள் போட்டு அங்கே பாருங்கள் ஜி, ஃப்ரேமை பாருங்கள் ஜி அப்படின்றீங்க. தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு தேவை ஃப்ரேம் கிடையாதுங்க, ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தை நோக்கி பயணிக்கிற ஒரு கொள்கை, இது எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் தமிழ்நாட்டை ஆள முடியும். வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும் அவருக்கு கை கொடுக்காது, மீடியா வெளிச்சம் மட்டும் அவரை வெற்றி வேட்பாளராக ஆக்காது, சிஎம் ஆக்க முடியாது. ஏன்னா திரைக்கவர்ச்சியை வச்சு வந்த யாரும் பெருசாக ஜெயிச்சதில்லை. ஸோ that நான் சொல்கிறது ஒன்று தான், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்தமாக நான் விஜய் அவர்களை அரசியலில் ஒரு குழந்தையாக தான் பார்க்குறேன். அவர் இன்னும் நல்லா வளரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.